அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னக்காரங்களை பத்தி டீட்டெயில்டா பார்க்க போறோம். இதுல 3 பேரை நீங்க பிடிக்கும் போது கோடீஸ்வர யோகம் கிடைக்க போகுதுங்க. அந்த 3 நபர்கள் யார்? அந்த 3 பேரை பிடிக்கும் போது உங்களுடைய லைஃபே டோட்டலா மாறப்போகுது. இதை பத்தி நம்ம பிரீஃபா டீட்டெயிலா பார்க்க போறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தா உங்களுக்கு புரியும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என் நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். இப்ப மேஷ ராசியை பத்தி சில ரகசிய விஷயங்கள்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் அந்த 3 பேரை பத்தி நம்ம பிரீஃபா பார்ப்போம். இப்ப மேஷ வீடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாவே செவ்வாயோட ஆதிக்கம் நிறைந்த வீடுங்க. அந்த வீட்டுலதான் சூரிய பகவான் உச்சம் அடைகிறாரு. இந்த செவ்வாய் ஆதிக்கம் கொண்ட நபர்கள்லாம் எப்படி இருப்பாங்க? அதுல 3 நட்சத்திரங்கள் இருக்கு. அஸ்வினி, பரணி, கார்த்திகை. இந்த மூன்றுமே தைரியசாலி, திறமைசாலியா இருப்பாங்க. எவ்வளோ கஷ்டங்கள், பிரச்சனைகள், அவமானங்கள் வந்தாலும் சரி அதை ஃபேஸ் பண்ணி நின்று சாதிச்சு ஜெயிக்கக்கூடிய ஆட்கள் தான் இவங்க. போன பிறவியில நிறைய புண்ணியம் பண்ணவங்க மட்டும்தான் இந்த மேஷ ராசி மேஷ லக்னத்துல வர முடியுங்க. நிறைய உதவிகள் மக்களுக்கு, இல்லாதவங்களுக்கு, நிறைய பேருக்கு உதவி செய்வாங்க. இயல்பாவே அவங்களுக்கு அது தோணும். நம்ம ஒருத்தர் சொல்லிதான் ஒருத்தர் பண்ணணும் அப்படின்றது சில ராசி லக்னம் இருக்காங்க. இவங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, உதவிகள் செய்யறதுக்குன்னே பிறப்பெடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனா இவங்களுக்கு திறமை அப்படின்னு பார்க்கும்போது எந்த ஃபீல்டுல போய் கால் பதிக்கிறாங்களோ அதை ஆழமா முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலியமா அவங்க அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து சாதிக்கக்கூடிய ஆட்கள் இவங்க. வேகமும் இருக்கும், விவேகமும் இருக்குங்க. ரொம்ப ஃபாஸ்டா மூவ் பண்ணி போவாங்க. ஸ்லோவா நிதானமா ஒரு செயல் மெதுவா செய்யலாம், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி விஷயம் இருக்காது. இவங்க நினைச்சாங்கன்னா அந்த நொடியை அந்த செகண்டே அவங்க தீர்மானிச்சிருவாங்க, முடிவெடுப்பாங்க. கொஞ்சம் அவசரப்படுறாங்க, நிதானமா இருந்து முடிவெடுக்கும் போது அது தெளிவான ஒரு விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க வரும். அதனால வேகம் மட்டும்தான் இவங்களுக்கு பிளஸ்ஸும் இருக்கு, மைனஸும் இருக்கு. ஆனா அந்த கோபப்படுறது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கங்க. ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கம் இருக்கிறதுனால நம்ம கரெக்டா நடந்துக்கிறோம், நம்ம நேர்மையா இருக்கோம், எதிராளியும் அப்படி இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் நீங்க. அவங்க யாராவது சிறு தவறுகள் செஞ்சாலோ இல்லைன்னா சில விஷயங்கள் தவறா பேசினாவோ உங்களுக்கு கோபம் வந்துடும். அந்த இடத்துல டக்குன்னு நீங்க பேசிடுவீங்க. அப்போ அது மூலியமா வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள் தேவையில்லாத பிரச்சனைகள் சிக்கல்ல மாட்டி பிரச்சனைகள் வரும். அதனால கொஞ்சம் பொறுத்திருந்து நிதானமா இருக்கிறது நல்லது. உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுக்கறது, குடைச்சல்கள் கொடுக்கறது உங்க உறவினர்களும் உங்க கூட பிறந்தவங்களும் தாங்க இருப்பாங்க.
ஏன்னா மேஷ லக்னக்காரங்களுக்கு மேஷ ராசி எடுத்துக்கலாம். இந்த 3 குடையவர் 6 குடையவர் யாருங்க? புதன் பகவானா வராங்க. இளைய சகோதர ஸ்தானத்தை குறிக்குது 3 குடையவர். 6ஆம் இடம் ருணரோக சத்ரு. அதனால இளைய சகோதரனும் சரி மூத்த சகோதரன் சொல்லக்கூடிய சகோதரன் சகோதரி யாருனாலும் எடுத்துக்கலாம். 11ஆம் இடத்தை குறிக்குதுங்க. இந்த 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் மூத்த சகோதரர் இடம். அந்த இடம் வந்து பாதகாதிபதியா அமையறதுனால அப்ப கூட பிறந்தவங்களே பிரச்சனைகளும் குடைச்சல்களும் மன வேதனைகளும் கொடுப்பாங்க. அதனாலதான் நிறைய நீங்க வந்து சின்ன வயசுல இருந்து நிறைய அனுபவங்கள் பாடம் கத்துக்கிட்டே இருப்பீங்க. அது மூலியமா தான் நீங்க வந்து ஜெயிச்சு சாதனையாளரா வந்து உட்கார கூடிய நபர்களும் நீங்க தான். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி ஆழமா டெப்தா உள்ள போய் அதை ஆராய்ச்சி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க அதுக்குள்ள செயல்படக்கூடிய ஆட்களும் நீங்க தான். ஆனா கொஞ்சம் அவசரப்படுவீங்க, அதை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நிதானமா இருங்க. ஃபர்ஸ்ட் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு எந்த விஷயமா இருந்தாலும் சரி குலதெய்வத்துக்கிட்ட ஒரு உத்தரவு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க ஆரம்பிக்கிறது சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். குலதெய்வம் தெரியாதவங்க உங்க இஷ்ட தெய்வம், அது விநாயகரா இருக்கலாம், முருகரா இருக்கலாம், எந்த கடவுளா இருந்தாலும் சரி அந்த இஷ்ட தெய்வத்திட்ட போய் வழிபாடு பண்ணி உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து எந்த ஒரு தொழில் ஆரம்பிச்சாலும் சரி எதுனாலும் சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். ஏன்னா உங்களுடைய வலி வேதனைகள் மட்டும்தாங்க உங்களுக்கு சாதனையாக்கக்கூடிய விஷயங்கள். எல்லாருமே யாருமே வந்து தட்டி கொடுத்து நல்லா இருப்பா நல்லா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தட்டி கொடுத்து எல்லாரும் போறாங்க அப்படின்னா நம்ம யாருமே சாதனை படைக்க மாட்டோங்க. முக்கியமா மேஷராசிக்காரங்க அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வேதனைப்பட்டு அது சொந்தக்காரங்க முன்னாடி இது நிறைய விஷயங்கள் நடக்கும். வெளிவட்டார தொடர்புகள் மூலியமாவும் நடக்கும். ஆனா ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம அடிபடும் போதுதான் சாதிக்கணும்னு தோணும். அந்த விஷயம் வந்து வெறித்தனமா இறங்கக்கூடிய ஆட்கள் மேஷ ராசி மற்றும் லக்னக்காரங்கன்னு எடுத்துக்கலாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்வாங்க, அழகான நபர்கள், புத்தி கூர்மை அதிகம், புத்திசாலித்தனம் அதிகம், நல்ல திறமையான ஆட்கள்னு சொல்லலாம். அல்லது செவ்வாயோட ஆதிக்கம் நிறைந்திருக்கிறதுனால முருகருடைய அம்சம் உங்களுக்கு இருக்குங்க. முருகருடைய அனுகிரகம் இருக்கு. நீங்க முருகர் கோயிலுக்கு போனாலும் விசேஷம்தான். ஆனா முருகரை வீட்டுல நினைச்சு நீங்க கும்பிட்டாவே அவர் வந்துருவாரு. மேஷராசிக்காரங்களுக்கு அப்படி ஒரு அம்சம் வந்து இந்த செவ்வாயோட ஆதிக்கம் நிறைந்த இடம்னால முருகருடைய ஆசீர்வாதம் எப்பவுமே உங்களுக்கு இருக்கும். அடுத்து அந்த 3 நபர்கள், இந்த 3 நபர்களை பிடிக்கும் போது எப்படி நம்ம கோடீஸ்வரர் ஆகிறோம், பணம் கொட்ட போகுது அப்படின்னு பார்க்கும்போது மோஸ்ட்லி வந்து பணம் பெருகக்கூடிய இடமே 2, 5, 8, 11 தாங்க. இப்ப 2ஆம் இடம் அப்படின்னு சொல்றது மேஷ வீட்டுல இருந்து 2ஆம் இடம் எதுங்க? ரிஷப வீடு, சுக்கிர பகவானுடைய இடம். நல்லா கேட்டுக்கோங்க, சுக்கிர பகவானுடைய இடம். அப்ப நவகிரகத்துல உள்ள சுக்கிர பகவானை போயிட்டு நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா யோகம். மகாலட்சுமி வழிபாடு பண்றது யோகம். இந்த சுக்கிர பகவானை வழிபாடு பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு உண்டான தானியம், அடுத்தது நெய் தீபம் ஏற்றணும். அடுத்து பூக்கள், அவங்களுக்கு மலர்கள் வந்து நீங்க கொடுக்கணும். இந்த விஷயங்கள்லாம் வந்து மலர்கள் வச்சுட்டு உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வரும்போது 100% இல்லைங்க, 200% அது நிச்சயமா நடக்கும். இப்ப சுக்கிரனுக்கு உண்டான தானியம் வந்து மொச்சைங்க. அந்த மொச்சை அந்த பருப்பு வாங்கிட்டு வந்து நீங்க பரப்பி நெய் தீபம் ஏற்றி, சுக்கிர பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி, பூக்கள் வந்து தாமரை பூ வைக்கிறது விசேஷம். தாமரை பூ வைத்து நீங்க உங்க பேர்ல அர்ச்சனை பண்றது இன்னும் சூப்பருங்க. இது எப்போ செய்யலாம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யறது சிறப்பான விஷயம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரையில செய்யறது சூப்பர். ஆனா இருந்தாலும் உங்களுக்கு டைம் எப்ப கிடைக்கும், நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த டைம் ஷெட்யூல் வந்து கரெக்டா இருக்காது. ஏன்னா காலையில 6 to 7 சுக்கிர ஓரையா இருக்கும் வெள்ளிக்கிழமை, மத்தியானம் 1 to 2 கோயில் நட சாத்திடுவாங்க, நைட் 8 to 9 உங்களுக்கு சுக்கிர ஓரை வரும். ஆனா அந்த ஓரையை பேஸ் பண்ணி போக வேண்டாம். அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க தாமரை பூ வைத்து அந்த நான் சொல்லக்கூடிய மொச்சையை வச்சு அது மேல 2 நெய் தீபம் ஏற்றி உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு பணம் கொட்டுங்க. இது நீங்க செஞ்சு பாருங்க, எப்படி இருக்குன்றத நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ ஒருத்தர் தான் இப்ப நான் சொல்லியிருக்கேன், இன்னும் 2 நபர்கள் இருக்காங்க, 3 பேர் சொல்லியிருக்கேன். அதுல சுக்கிர பகவான் ஒருத்தரை சொல்லியிருக்கேன். இப்ப அடுத்து சூரிய பகவானுங்க. சூரிய பகவானை நீங்க பிடிக்கணும். நவகிரகத்துல உள்ள சூரிய பகவான், சிவன் கோயில்ல உள்ள சூரிய பகவான், நவகிரகம் சிவன் கோயில்ல இருக்கிறதா போகணும் நீங்க. அந்த சூரிய பகவானுக்கு கோதுமை தானியம் வந்து கோதுமையில நீங்க பரப்பி கொஞ்சம் கோதுமை எடுத்துட்டு போங்க. அதுக்கப்புறம் 2 நெய் தீபம் இல்ல நல்லெண்ணெய் தீபம் 2 எடுத்துக்கலாம். நெய் தீபம் இல்ல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அதுக்குண்டான பூ, அவங்களுக்கும் வந்து தாமரை வைக்கிறது சிறப்பான விஷயம். தாமரை வைக்கலாம். இது எப்ப செய்யணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்று நீங்க செய்யலாம். இந்த விஷயங்கள் செய்யணும், நம்ம கோடீஸ்வரர் ஆகணும், லட்சாதிபதி ஆகணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய பீரியட்ல தான் பண்ணணும். நீங்க மேஷ ராசி மேஷ லக்னக்காரங்களா இருந்தா தாராளமா செய்யலாம். ஏன்னா ராசியா இருக்கிறீங்க அப்படின்னா லக்னம் என்னன்றதை உங்க ஜாதகத்தை பாருங்க. அதுக்குண்டான விஷயமும் இப்ப இதுல நான் சொல்லிட்டு வரேன். ஏன்னா மேஷத்துல இருந்து மீனம் வரைக்கும் உண்டான விஷயங்கள், அதுக்குண்டான கோடீஸ்வர யோகம் கொண்ட சில ரகசிய முறைகளை இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன். அதனால ராசியும் பார்த்துக்கோங்க, லக்னத்தையும் பாருங்க. ஒருவேளை நீங்க மேஷ ராசி மேஷ லக்னமா இருந்தா இந்த 3 பேரை பிடிச்சா போதும். இல்ல வேற ஒரு லக்னமா இருக்கிறீங்க அப்படின்னா அந்த லக்னத்துக்கு உண்டான வழிபாடு செய்யறது சிறப்பு. ராசிக்கும் நீங்க செய்யலாம், தவறில்லை. உங்களுக்கு எது செஞ்சாலும் உங்களுக்கு பணம் வரும் நிச்சயம். 6 பேரை பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா ஒரே லக்னமா இருக்கிறீங்க அப்படின்னா 3 பேரை பிடிச்சிங்கன்னா போதுமானது. சூரிய பகவான் வந்து நவகிரகத்துல உள்ள சூரிய பகவானுக்கு கோதுமை வைத்து அது மேல நல்லெண்ணெய் இல்லை நெய் தீபம் ஏத்தி தாமரை பூ வச்சு நீங்க அர்ச்சனை பண்ணிக்கணும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு. எந்த டைம்னாலும் பரவாயில்ல, தப்பு இல்லை. ராகு காலம் யமகண்டத்துக்கு போக வேண்டாம். அடுத்தது 11ஆம் இடம். இப்ப மேஷத்துக்கு 11ஆம் இடம் பாதகாதிபதிங்க. நீங்க எப்படி 11ஆம் இடத்தை சொல்றீங்க? அவர் லாபமும் அவர் தாங்க வராரு, தொழில் கொடுக்கிறவரும் அவர் தானே வராரு. 10 குடையவரும் 11 குடைய அதிபதியும் சனி பகவானா வராரு. அவர் பாதகம் செய்யறாரு அப்படின்ற விஷயத்த விட்டுருங்க. ஏன்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல சுபர்கள் பாக்குறாங்க அப்படின்னா யோகம் தான். ஆனா என்னதான் கெடுதல் பண்றாரு, பாதகத்தை செய்யறாரு அப்படின்னாலும் பெருசா எதுவும் சனி பகவான் செய்ய மாட்டேன்னா அவரு நீதி நேர்மையை கடைபிடிக்கிறவர். ஏன்னா மேஷத்துல இருக்கிற ஒவ்வொரு நபர்களும் வந்து நேர்மையா இருக்கணும், நாணயமா இருக்கணும், கரெக்டா நடந்துக்கணும், எதிராளியும் கரெக்டா இருக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் நீங்க. அதனால சனி பகவானை பிடிக்கிறது தவறு கிடையாது. இது சனிக்கிழமை அன்னைக்கு, சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானை பிடிக்கணுங்க. தனி சன்னதி ஏதாவது இருக்கான்னு பாருங்க. பழமையான கோயிலா இருக்குதான்னு பாருங்க. சனி பகவான் கோயில் பழமையான கோயிலா இருக்கணும். ஆனா சனி பகவான் சன்னதியா இருக்கணும். அதை நீங்க வந்து தனியா ஸ்பெஷலா சனி பகவானுக்குன்னு ஒரு சன்னிதானம் இருக்கிற மாதிரி நீங்க பாருங்க. நவகிரகத்துல உள்ள சனி பகவானை பிடிக்க வேணாம். தனிப்பட்ட முறையில சனி பகவானை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்களான்னு பாருங்க. அந்த இடத்துல போயிட்டு நீங்க எள்ளு தீபம் ஏத்தலாம். எள் தீபம் ஏத்திட்டு நல்லெண்ணெயில எள்ளு தீபம் ஏத்தி பூக்கள் வந்து நீங்க பார்க்கும்போது இந்த சங்குப்பூன்னு சொல்லுவாங்க, அது கூட நீங்க வைக்கலாம் சுவாமிக்கு. வச்சுட்டு உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணலாம். பண்ணிட்டு அங்கேயே உட்காந்து சனி பகவானோட காயத்ரி மந்திரம் சொல்றது சிறப்பானது. ஒவ்வொரு இடத்துக்கு நீங்க போறீங்க, ஒவ்வொரு நாள் இப்ப நான் சொல்றேன் அப்படின்னா அவங்களுடைய காயத்ரி மந்திரமும் சொல்லணும். ஏன்னா பாதகாதிபதி ஆக்டிவேட் பண்ண சொல்லணும். அப்படி இல்லை, பணம் கொடுக்கறவரே அவரு தாங்க. ஏன்னா தொழில்காரகன் யாரு? 10 கூடிய தொழில் ஸ்தானாதிபதியும் அவர் தான், லாபத்தை கொடுக்குறவரும் அவர் தான். அவர் பாதகாதிபதியா இருந்தா என்ன, ஒன்னும் தவறு கிடையாது. தாராளமா நீங்க செய்யலாம். சனி பகவானை பிடிக்கணும். யார் யாரை பிடிக்கணும்? சுக்கிரன், சூரியன், சனி. இவங்கெல்லாம் எந்தெந்த நாட்கள்ல போகணும், என்னென்ன மாதிரி வழிபாடு பண்ணணும்னு இப்ப சொல்லியிருக்கேன். இதை ரெகுலரா ஃபாலோ பண்ணுங்க. பெரிய அளவுக்கு நீங்க வெற்றி பெறுவீங்க. அது நீங்களே கண் கூட பார்ப்பீங்க. பணம் வர்றது உறுதியா நடக்கும். ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க அப்படின்னா சில ஆயிரங்கள் சம்பாதிப்பாங்க. லட்சத்துல இருக்கிறவங்க கோடீஸ்வரர் ஆயிருவாங்க. இல்ல சில ஆயிரங்கள் சம்பாதிக்கிறவங்க லட்சாதிபதி ஆவாங்க. அவங்களுடைய பொசிஷன் வந்து அப்படியே அடுத்தடுத்த லெவல் வந்து குரோத் வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
அதை நீங்க பார்க்கும்போதே, நீங்க அந்த சுவாமியை போய் வழிபாடு பண்ணிட்டு வரும்போதே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அதனாலதான் நான் சொல்றேன், மேஷத்துல இருந்து மீனம் வரைக்கும் உண்டான ராசியும் சொல்றேன், லக்னமும் சொல்றேன். நீங்க என்ன லக்னன்றது நீங்க பக்கத்துல ஏதாவது ஜாதகக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இல்ல என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்படுறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இப்ப அந்த லக்னம் யாரு, ராசி உங்களுக்கு ஜென்ரலா தெரியும். அந்த ராசியை வச்சுக்கோங்க. லக்னத்துக்கு உண்டான 2 கூடையவரும் நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் 3 பேர் வந்து கோடீஸ்வர யோகத்தை கொடுப்பாருன்னு சொல்லியிருக்கேன். இவங்களெல்லாம் ஆக்டிவேட் பண்ணும்போதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையா அமையுங்க. மேஷ ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு 2 பேருமே எடுத்துக்கலாங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள டிவைன் எனர்ஜி ஹீலிங் தெரப்பியை கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.